ஃப்ரெண்ட்ஸ், Hyundai நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Hyundai i twenty அப்படியே எடுத்து Black colour paint டப்பாக்குள்ளே முக்கி எடுத்திருக்காங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா Knight Edition அப்படின்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. Knight Edition Hyundai i twenty இதோ லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ப்ரைசிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஷோரூம் ஸ்போர்ட்ஸ் ஆப்ஷன் வேரியன்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. ஒன்பது லட்சத்தி பாஞ்சாயிரம் எக்ஸ் ஷோரூம் ப்ரைசிங் அப்படிங்கிற ப்ரைசிங்கில் லான்ச் பண்ணியிருக்காங்க. டாப் லெவல் ஆஸ்டா ஆப்ஷன் வேரியன்ட்லையுமே இந்த Knight Edition அவைலபிளாக இருக்குது, ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸோட. இதில் ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புது அபிஸ் Black அப்படிங்கிற கலர் ஆப்ஷன் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Hyundai லோகோவுமே பிளாக்கு, கிரில்லு பிளாக்கு, எல்லாமே பிளாக்கு, அலாய் வீல்ஸுமே வந்து பிளாக்காக பண்ணிட்டாங்க. பதினாறு இன்ச் அலாய் வீல்ஸ் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரெட்டுங்க. பிரேக் கேலிப்பர் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஸ்போர்ட்டியாக கொடுத்துருக்காங்க. அப்படியே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Hyundai i twenty N லைனில் பார்த்த அந்த side winglets and extended spoiler அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை தவிர குரோம் ஐட்டம் எல்லாமே அவங்க வந்து பிளாக் அண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வரக்கூடிய குரோம் ஸ்ட்ரிப்புமே அவங்க வந்து கொஞ்சம் டார்க் குரோம் மாதிரி பண்ணியிருக்காங்க. Hyundai லோகோவும் பிளாக்ல தான் இருக்குது, i twenty லோகோவும் பிளாக்ல தான் இருக்குது. ஆனால் புதுசாக Knight Edition அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ரிச்சாக ஒரு பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. பார்க்க செம ப்ரீமியமாக இருக்குது. இந்த i twenty Knight Edition இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா இங்கேயும் கரு கும்முன்னு அப்படியே சூப்பராக பிளாக்காக கொடுத்துருக்காங்க. புதுசாக ஆட் பண்ணியிருக்கிற ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கே பெடல்ஸ்க்கு வந்து அலுமினியம் ஃபினிஷ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தவிர டேஷ் கேம் ஒன்று மேலே புதுசாக ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த டேஷ் கேமில் ஃபார்வர்டு விசிபிலிட்டி மட்டும்தான், கேபினுக்கு உள்ள கேமரா கிடையாதுங்க. மற்றபடி மீதி ஃபீச்சர்ஸ் எல்லாமே முன்ன போல சேமாக தான் இருக்குது. உங்களுக்கு ஆஸ்டா ஆப்ஷன் வேரியண்ட்டில் பெரிய size touch screen system, reverse parking camera, automatic A C, wireless charging facility, I V T automatic வேரியண்ட்டில் உங்களுக்கு multiple drive modes and manual மோட்ஸும் உண்டு. அதை தவிர உங்களுக்கு பெரிய fully digital instrument cluster, cruise control, auto headlamps அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது.
ரியர் சீட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலுமே அப்படியே சேமாக தான் இருக்குது. பிளாக் கலர் ஃபேப்ரிக் அப்போல்சரி நீங்கள் பார்க்கலாம். மெயினாக இந்த ஐ டுவெண்ட்டியை பொறுத்தவரை ஆறு ஏர் பேக்ஸ் எல்லா வேரியன்ட்ஸ்லையும் ஸ்டாண்டர்டாக இருக்குது. கூடவே E S P, traction control, hill hold assist எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸும் இருக்குது.
ஸோ பிளாக் லவர்ஸ் எல்லாருக்குமே இந்த Hyundai i twenty Knight Edition ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரீமியம் ஹேட்ச்பேக்ல Knight Edition முதல் தடவை வந்திருக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. இந்த வண்டியோட டீடைல் பார்க்கணும் நம்ம AutoTrend தமிழ் சேனல்ல இருக்கு.